கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்? என் பலிபீடத்தின் மேல் அக்கினியை கூலி இல்லாமல் கொளுத்தவும் மாட்டீர்கள். உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் கைகளில் உள்ள காணிக்கை எனக்கு உகந்ததல்ல. இந்த வசனத்துல ஆண்டவருடைய சத்தம் என்ன வருகிறது, என்ன சொல்லுகிறது என்று பாருங்கள். எவன் உங்களில் கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்? நீங்க பாத்தீங்கன்னா, நாங்கள் ஆண்டவருக்கென்று எதையாவது செய்கிறோம் என்று சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆனா அதனுடைய பின்னணியத்தை பார்த்தீங்கன்னா, எதிர்பார்ப்போடு காரியங்களை செய்வது. நான் இன்று போதகராக வந்துவிட்டால் எனக்கு ஒருவேளை மாதா மாதம் எனக்கு ஒரு பெரிய தொகை எனக்கு கிடைத்து விடுகிறது என்கிற எண்ணத்திலே போதகராக வரக்கூடியவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். காரணம், அதற்கு நமக்கு ஒருவேளை பணி பாதுகாப்பு இருக்குது, நம்முடைய வீட்டம்மாவுக்கும் நல்ல வருமானங்கள் வருகிறது. முன்னொரு காலத்தில் எல்லாம் அர்ப்பணிப்போடு போதகர்கள் வந்தார்கள். இப்பொழுது அதனுடைய கூலிக்குரிய தன்மை என்ன எல்லாம் அறிந்து வருகிறார்கள். நான் அநேகர்கிட்ட சொல்ற காரியம் அதுதான். அநே, நான் போதகராகவே விரும்புகிறேன். ஏன், எதுக்காக? நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும். நீ ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும்னா போதகரா ஆய்தான் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் அல்ல. இன்னைக்கு நிறைய சுவாதீன ஊழியர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். எங்கேயாவது ஒரு கூட்டத்துக்கு போனா ஏதாவது அள்ளிட்டு வந்துடலாம். இன்னைக்கு நிறைய எனக்கு மக்களை தெரியும், வீடு சந்திக்க போனா அங்க காசு வாங்காம வர்றது இல்ல. ஒருவேளை நான் ஆண்டவருக்கு என்று காணிக்கை கொடுத்தா அது ஏதோ ஒரு எனக்கு வந்து ஒரு பெரிய பங்கு இருக்கணும், எனக்கு ஏதாவது ஒரு லாபம் வரணும், எனக்கு ஏதாவது ஒரு அதுல ஒரு சிந்தையோடு செயல்படுகிறோம். இன்னைக்கு நிறைய பேர் ஆலயங்களை கட்டுகிறார்கள். அது நோக்கம் என்ன? அந்த கல்வெட்டுல என் பேர் வந்துடணும், நான் நன்கொடை கொடுப்பதனால அது எனக்கு அதை என்னால என்னை தூக்கி வைக்கணும். வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. கர்த்தரின் சத்தம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். எவன் கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்? என் பலிபீடத்தின் மேல் அக்கினியை கூலி இல்லாமல் கொளுத்தவும் மாட்டீர்கள். உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை. நான் இதை வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, நாங்கள் என்ன செஞ்சாலும் உமக்கு பிரியமா இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில அடிப்படை தேவைகளை சந்திக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ நீர் எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை நடத்துகிற கர்த்தர் உண்மை உள்ளவர். அப்படி செய்ய போகிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.